ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல பத்தாவது பாடல் பார்க்க போறோம். தீதுறும் அவுணர்கள் தீமை தீர்த்தர மோதுரு கடலெல்லாம் ஒருகை மொண்டிடு மாதவன் உறைவிடம் அதனின் வந்து நீள் பாதவம் அனைத்தையும் பறித்து வீசினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தீதுறும் அவுணர்கள் தீமை தீர்த்தர, தீங்குடைய அரக்கர்கள் தீங்கு தீர, மோதுரு கடலெல்லாம் ஒரு கை மொண்டிடு மாதவன் உறைவிடம் அதனின் வந்து. உலகை சூழ்ந்துள்ள கடல்கள் ஒன்றோடொன்று மோதக்கூடிய விதத்தில் அமைந்த கடல்களை எல்லாம் ஒரு கை மொண்டு குடித்து காண்பித்த அவ்வாற்றல் கொண்ட அகத்தியன். இங்க மாதவன் அப்படிங்கிறது அகத்திய அகத்தியன் முனிவனை குறிக்கும். அப்பேற்பட்ட அகத்தியனின் உறைவிடம் அதனின் வந்து, அவனுடைய அகத்திய அகஸ்திய முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்து நீள் பாதவம் அனைத்தையும் பறித்து வீசினான். பெரிய மரங்களையும் மலைகளையும் எடுத்து வீசினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல பார்த்தோம்ல, மாயமும் வஞ்சமும் வரம்பு இல் ஆற்றலும் அப்படின்னு சுபாவுக்கும் மாரீச்சனுக்கும் அப்பேற்பட்ட தாடகையவே மிஞ்ச மிஞ்சற அளவுக்கு ஆற்றல், எல்லை இல்லாத ஆற்றல் இருந்தது அப்படின்னு. அதன் காரணமாக அவர்கள் ரொம்ப எல்லாரையும் துன்புறுத்தினாங்க. அப்படி பண்ணிக்கிட்டு வரும்பொழுது ஆஹ் அகஸ்தியனுடைய ஆசிரமத்தின் அருகில் வந்து இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு வர்ணிக்கிற பாடல் தான் இது. இதுல தீதுறும் அவுணர்கள், அவுணன் அப்படின்னாலே அரக்கன் அசுரன் அர்த்தம். பல இலக்கியங்கள்ல இருக்கு. நான் சும்மா ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இரண்டாம் ஆயிரம் திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியில சிங்கவேள் குன்றம் அப்படிங்கிற பகுதியில முதல் பாடல். அதாவது சிங்கவேள் குன்றம் அப்படின்னா நம்ம அகோபிலம் இருக்குல்ல, அந்த ஊரைத்தான் சிங்கவேள் குன்றம்னு தமிழ்ல சொல்றோம். அந்த பாட்டை அந்த பாசுரத்தை படிக்கிறேன் கேளுங்க. அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல ஆயிரத்தி ஏழாவது பாடல். அங்கண் ஞாலம் அஞ்ச அங்கு ஓர் ஆள் அரியாய் அவுணன் பொங்க ஆகம்வள் உயிரால் போழ்ந்த புனிதனிடம் பைங்கண் ஆணை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண் ஆழியிட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே அப்படின்னு பாடியிருப்பாரு. அப்படின்னா என்னன்னா, அதாவது தன்னுடைய கூர்மையான நகங்களால் இரணியனை பொளந்த நரசிம்ம பெருமானே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல அவுணன் பொங்க அப்படின்னு இரணியன், இரண்ய கசிபு, இரணியனின் அவனோட அவன் இங்க இருக்கானா, இந்த இந்த தூண்ல இருக்கானா அப்படின்னு எந்த இடத்த காமிச்சு சொன்னானோ அந்த இடத்துல இருந்தே வந்து இப்போ அவனை இப்ப ரெண்டா கிழிப்பார்ல. அதனால எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல அவுணன் பொங்க அப்படிங்கிறது இரண்யனை குறிக்குது. அந்த மாதிரி இப்ப இந்த பாடல்ல அர அரக்கர்கள் அவுணர்கள் அப்படிங்கிறது இவர் இவங்களதான் சுபாகு மாரீச்சனை தான் குறிக்குது. ஆஹ் மோதுரு கடல் எல்லாம் ஒரு கை மொண்டிடு மாதவன். இந்த இடத்துல மாதவன் மிகப்பெரிய தவ வலிமை கொண்ட முனிவனாகிய அகஸ்தியனை குறிக்குது. அவனுடைய ஆசிரமத்திற்கு வந்து நீள் பாதவம் அனைத்தையும் பறித்து வீசினான். எதை எடுத்து வீசி எறிஞ்சான் அப்படின்னு கேட்டா பெரிய மரம் இல்லாட்டி மலை. அதாவது பாதவம் அப்படிங்கிற சொல்லுக்கு மரம் மலை இது ரெண்டு பொருள்லயுமே வரும். ஆஹ் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்த பர்வதம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல் தான் பாதவம் அப்படின்னு வருதுன்னு. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் மரம்ங்கிறதுக்கு கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்கு. பூபத, புஷ்பத அல்லது பாதப அப்படின்னாலே மரம்னு அர்த்தம். மரம் அதாவது தன்னுடைய கால்கள் வேரூன்றி பூமியில் இருக்கு அப்படிங்கறதுனால பூபத அப்படின்னு வந்திருக்கு. அந்த மாதிரி பாதப அப்படின்னு, அது பாதப பாதபம் அப்படிங்கிறது மரத்தையும் குறிக்கும் குறிக்கும் மலையையும் குறிக்கும். அதனாலதான் அவர்கள் எப்பேற்பட்ட ஆற்றல் கொண்டவர்கள் அப்படின்னா மலையையும் மரத்தையும் சர்வசாதாரணமாக எடுத்து வீசி எறியக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அதனால ஆசிரமத்தை தாக்கக்கூடிய விதத்துல இவங்க எல்லாத்தையும் எடுத்து எறிகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தீதுரும் அவுணர்கள் தீமை தீர்த்தர மோதுரு கடலெல்லாம் ஒருகை முண்டிடு மாதவன் உறைவிடம் அதனின் வந்து நீள் பாதவம் அதனின் அனைத்தையும் பறித்து வீசினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.